நம்ம மல்லியெல்லாம் சும்மா வெத்து வெட்டு தான் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதுவும் இல்லாம இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு நம்ம விஜய் கிட்ட இந்த மாதிரி இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னது மல்லி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம மல்லி சைலண்டா இருந்துடுறாங்க. அதே மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து கத்துறாங்க. அந்த ஒரு டைம்ல மல்லி இருந்துட்டு எதை சொல்ல நினைச்சாலுமே கூட அந்த இடத்துல வந்து எதையுமே நம்ம விஜய் புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்ல. அது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே இதை வந்து அஹ், நம்ம மல்லி கொஞ்சம் எதிர்த்து நான் இதை வந்து சொல்லல விஜய், கண்டிப்பா இது வந்து நான் இந்த ராஜா கிட்ட சொல்லவே இல்லை, இந்த மாதிரி விஷயத்த போய் நான் சொல்லுவேனா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விஜய்க்கு அங்கேயே புரிய வச்சு இந்த ராஜேஸ்வரியோட சுயரூபத்தை, அதாவது முகத்திரை கிழிச்செறிஞ்சு யார் இந்த உண்மையை சொன்னாங்க அப்படின்ற விஷயத்த வெளியே கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா கடைசியில விஜயும் பயங்கர கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் இந்த ஆஹ் இவங்க அதாவது சுடர் ரெண்டு பேருமே பயங்கரமா வந்து இப்போ அடுத்தடுத்த பிளான் எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நைட்டு டின்னருக்கு அதாவது வெளியே போகணும், வெளியே போய் தங்க போறேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி இந்த சுடர் வேற ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷத்துல இருக்கா. ஆனா மல்லி அதுக்கு விடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி ஈஸியா வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போக விடாத மாதிரி நம்ம ஆஹ் மல்லி வந்து தடுக்க தான் போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இந்த ராஜேஸ்வரி சும்மா இல்லாம நம்ம மல்லியை சீண்டிட்டே இருக்காங்க. கடைசியில ஒரு வழியா கோவம் அந்த மல்லி இருந்துட்டு கத்தி எடுத்துட்டு போய் இந்த ராஜேஸ்வரியோட கழுத்துல வச்சுக்கிட்டு இதுக்கு மேலேயும் உன்னை நான் சும்மா விட மாட்டேன், அதே மாதிரி விஜய்க்கு இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சாகணும், அதுவும் அந்த லோன் கிடைச்சாகணும், நீ இதுல ஏதாச்சும் பண்ண அப்படின்னா உன்னை கொல்ல கூட நான் தயங்க மாட்டேன், நீ வந்து அதாவது இந்த ஒரு விஷயத்த நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை, ஆனா விஜய் கிட்ட என்ன சிக்க வச்ச, ஆனா நான் உன்னை சும்மா விட்டுட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நீ, அதே மாதிரி இது எல்லாத்தையுமே சொன்னது யாரு அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், இந்த ரேணுகா தான் உன்கிட்ட எல்லாத்தையுமே சொன்னது, ஆனா நீ என்ன சொ அதாவது நான் சொன்னதா சொல்லி இப்போ விஜய வந்து எம்ம எனக்கு எதிராக வந்து திருப்பிட்டு தான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, இது எல்லாமே எவ்வளவு நேரத்துக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டிப்பா விஜய் வந்து மனசு மாறி மறுபடியும் என்கிட்ட வந்து பேசதான் போறாரு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ராஜேஸ்வரி அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம விஜய்க்கு இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சே ஆகணும் அப்படின்றதுல விஜயே தீவிரமா இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா இதுல எவ்வளவு பெரிய ரிஸ்க் இருக்கு, எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு அப்படின்றது எல்லாமே நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து அஹ் விஜய் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம மல்லியும் வந்து இந்த ப்ராஜெக்ட் விஜய்க்கு கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கல, விஜய்க்கு கிடைக்கணும், ரொம்ப அவர் ஹாப்பியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாங்க. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரியை மிரட்டுறதை பார்த்த உடனே இந்த சுடருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஐயோ மல்லி வந்து பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமா இருந்துட்டு இருக்கா, உண்மையிலேயே இப்ப என்னடா பண்றது, அதுவும் இல்லாம நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம தான் மா மாட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கிருந்து சுடர் எஸ்கேப் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி நம்ம மல்லி இருந்துட்டு இந்த சுடரை கூப்பிட்டு இது வந்து உனக்கு, அதாவது ராஜேஸ்வரிக்கு மட்டும் கிடையாது உனக்கும் சேர்த்துதான், எங்களோட விஷயத்துல தலையிடுறவங்க யாரா இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பயங்கர கோவத்தோட வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ராஜேஷ் வந்துட்டு என் மல்லி என்னோட ஆட்டத்தை மட்டும் பாரு, நீ மிரட்டினா நான் பயந்துருவேனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.